THAMIZHA THAMIZHA வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். திருநெல்வேலி ஜெயக்குமார் தனசிங் வழக்கு தற்கொலையா கொலையா என்கின்ற விவாதம் இப்பொழுது முடிவுக்கு வந்து, இது கொலைதான், இதை கூலிப்படைதான் கொலை செய்திருக்கிறார்கள் என்று காவல்துறை நகர ஆரம்பித்திருக்கிறது. யாரை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது? அந்த கூலிப்படையை நோக்கி. கூலிப்படை யார் என்பதிலே ஒரு தயக்கம் இந்த காவல்துறை உயர்மட்டத்திற்கு. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய குறைந்தது 10 வழக்குகள், 302, 307 கொலை முயற்சி, கொலை முயற்சி என்றால் 307, கொலை நடந்து விட்டது என்றால் 302. இந்த கூலிப்படை கொலையாளிகள் தொழில்முறை கொலையாளிகள். காரணம், மிக தைரியமாக 4 நாட்களாக அவருடைய தோட்டத்திலே உலவி வந்திருக்கிறார்கள். இதை அவரே பதிவு செய்கிறார். எனது தோட்டத்திலே மர்ம நபர்கள் நடமாடுகிறார்கள், என்னை கண்காணிக்கிறார்கள் என்று அவர் பதிவு செய்கிறார். ஆனால் யார் கண்காணிக்கிறார்? யார்? நீங்கள், அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். சந்தேகப்படுபவரை தடுத்து நிறுத்தி 4 தட்டு தட்டி யார் நீ, எதற்காக இங்கு வந்தாய் என்று கேட்க முடியும். ஆனால் இவர் ஏசப்பா அரசியல்வாதி. ஜெயக்குமார் தனசிங் இயேசு பக்தராக இருந்திருக்கிறார். அதனால் அந்த குற்றவாளியை நெருங்க முடியலை. நீங்கள் அரசியல்வாதியை அடித்தடி சண்டை கட்ட பஞ்சாயத்து எப்பவுமே 4 பேர் இல்லாமல் எந்த அரசியல்வாதியும் தனியாக போகிறதில்லை. எல்லாமே அனைத்து அரசியல்வாதிகளுமே குறைந்தது 10 பேர் கூட சண்டையில் இருப்பான், 10 பேர் பழி வாங்கணும்னு நிற்பான். ஏன்னா அரசியல் என்பது நீங்கள் அபகரிப்பது தான். யாரிடமிருந்து அபகரிப்பது? அதிகாரம் உள்ளவரிடமிருந்து அபகரிப்பது தான் அரசியல். அப்போ இந்த ஜெயக்குமார் தனசிங் ஒரு வார காலமாகவே அவரை மரணம் துரத்தி கொண்டே இருக்கிறது, மர்ம நபர்கள் துரத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது அவரை பொறுத்தவரை தனக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். மரணம் துரத்தி கொண்டிருக்கிறது, மரணம் தன்னை நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்துதான் அவர் தன்னுடைய குடும்பத்தை யாராரிடம் பணம் வர வேண்டும், அந்த பணம் வாங்குவதற்கு யாரையும் பழி வாங்கி விடாதீர்கள் என்று பட்டியல் போட்டிருக்கிறார். அப்போ மரண வாக்கு மூலமாக கொடுத்திருக்கிறார். இந்த வழக்கில் குழப்பமே அதுதான். எந்த அரசியல்வாதி அப்படி கொடுக்க மாட்டான். ஏன் கொடுக்க மாட்டான்னா, சாக மரணத்தை யாரை எதிர்பார்த்து எந்த அரசியல் காத்திருக்க மாட்டான்.
அடுத்தவனை நீங்கள் அடிப்பான், உதப்பான், வசூல் பண்ணுவான், போலீஸை யூஸ் பண்ணுவான், கட்சிக்காரனை ஏவி விடுவான். இதுதான் அரசியல்வாதி. கவுன்சிலர் முதல் முதலமைச்சர் வரை நீங்கள் இதுதான் அரசியல். ஆனால் ஜெயக்குமார் தனசிங் மிக அமைதியாக தன்னுடைய குடும்பத்தை இயேசு பார்த்து கொள்வார் என்று சொல்லியிருக்கிறார். ராகுல் காந்தி பார்த்து கொள்வார், பிரியங்கா காந்தி பார்த்து கொள்வார் என்றெல்லாம் சொல்லலை. அப்போ இவரை பொறுத்தவரை இவருடைய மரணம் துரத்தி கொண்டே இருந்திருக்கிறது. இவருடைய தோட்டத்தில் இவரை போட்டு எரிக்க முயற்சி செய்த பொழுது அவர் உயிரற்ற உடல். இந்த உயிரற்ற உடலை கிணற்றில் போட வேண்டும் என்று முயற்சி செய்து அவருடைய உடலை கல்லை கட்டி, நீ கிணத்துல கல்லை கட்டி போட்டீங்கன்னா உள்ளே தாந்து போயிடும். ஒரு 3 மாதம் 6 3 மாதத்தில் உடம்பெல்லாம் கரைஞ்சு எலும்பு தான் இருக்கும். இதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த கிணறு ஒரு மிகப்பெரிய பள்ளமாக இருக்கும் என்று நினைத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்த கிணறு இல்லை. இதன் பிறகுதான் அவர்கள் அதாவது தோட்டம் என்றால் கிணறு இருக்கும், இதுதான் கொலையாளிகளுடைய திட்டம். ஆனால் இன்றைக்கி யாரும் தோட்டத்தில் கிணறு வைப்பதில்லை, போரை போட்டு தண்ணி எடுத்துடுறாங்க. அப்போ கொலையாளிகள் அங்கே தோட்டத்தில் கிணறு இல்லை. இதை அவர்களால் அங்கிருந்து உடலை திருப்பி எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை. இதன் காரணமாக அங்கே போட்டு எரித்திருக்கிறார்கள். இதுதான். அப்போ இந்த மரணம், இந்த கொலை என்பது தோட்டத்துக்குள்ளே யார் இருக்கிறாங்கன்னு வெளியில் தெரியாது. மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தால் ஆட்கள் நடமாற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது, யார் நடமாடுகிறார் என்று கண்டுபிடிக்க முடியாது. ஆக இந்த தொழில்முறை குற்றவாளிகள் தான் இந்த கொலையை செஞ்சுருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இராணுவம் நம்ம சந்தேகப்படக்கூடிய ரூபி மனோகரன் முன்னாள் இராணுவ வீரர். இராணுவ வீரனுக்கு எடுத்தோடனே துப்பாக்கி தான் நீளும். கொலை செய்வதை, சுட்டுக் கொள்வது இதுதான். அப்போ நம்முடைய சந்தேகமும் ரூபி மனோகரன் மீது தொடர்கிறது. ரூபி மனோகரன் மீது நம்முடைய சந்தேக பார்வை திரும்புகிறது. முடிவு செய்ய வேண்டியது காவல்துறை. இருந்தாலும் இந்த சேட்டிலைட் மூலம் இந்த இவர் ஏறக்குறைய 2ஆம் தேதி 2/4 வியாழக்கிழமை 9 மணிக்கு இவருடைய செல்போன் செயலிழந்து விடுகிறது.
செயலிழந்து விடுவதற்கு முன்பு அவர் எங்கே, அவருடைய கார் எங்கு சென்றது, எந்த இடத்தை கடந்தது, எந்த சிசிடிவி சிக்னல் வழியாக போனது என்பதை ஆய்வு செய்ய முடியும். அப்படி ஆய்வு செய்தால் அவருடைய பயணம், அவரை யார் வரவழைத்தார்கள், அவரை யார் பின்தொடர்ந்தார்கள், இல்லை யார் கடத்தினார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் சேட்டலைட் போட்டாக்கள் மூலம் கண்டிப்பாக கண்காணிக்க முடியும், குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும். இந்த குற்றவாளிகள் ஏறக்குறைய 2ஆம் தேதி வியாழக்கிழமை இரவிலிருந்து 4ஆம் தேதி காலை வரை இந்த உடல் கிடந்த இடத்தை கண்டிப்பாக இந்த குற்றவாளிகள் இதற்கு முன்பு நடமாடி இருப்பார்கள். இது கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கூலிப்படைக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். தொழில் முறை கொலையாளிகள் தான் இதை மிக கனகச்சிதமாக தைரியமாக திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். நீங்கள் பலகையை கட்டி கையை கம்பியை கட்டி கத்திரக்கூடாது என்பதற்காக வாயில நீங்கள் சமையலில் பயன்படுத்துகிற அந்த இரும்பு துகளை வாயில் திணித்திருக்கிறார்கள். அது உடம்புல போயிருக்கு. ரெண்டாவது, ஒரு மனிதன் தீக்குளித்திருந்தால் ஓடி இருப்பான், ஒடியாந்திருப்பான். அவனுடைய நுரையீரலுக்குள்ள கார்பன் நிறைய சென்று அடைத்திருக்கும். இவனுடைய உடலில் கார்பனே இல்லை. அப்போ தொழில்முறை குற்றவாளிகள் கொலை செய்து விட்டு தான் எரித்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான சாட்சி. ஏறக்குறைய இப்போ இந்த விசாரணை அதிகாரிகள், வட்டார தலைவர்களை நீங்கள் என்னையா பண்ணீங்க? மதுரையிலிருந்து வந்த ஒரு விசாரணை அதிகாரி வட்டார தலைவர்களை கட்சிக்காரனையும் விசாரிக்கிறாங்க. விசாரிக்க வேண்டிய கட்சிக்காரனை விசாரிக்கல. ஒரு வட்டார தலைவர் பாலசுப்ரமணியனை பன்னி மேய்க்க போயா, கழுதை மேய்க்க போயா, கொலை நடந்ததை கண்டுபிடிப்பது காவல்துறை வேலையா, காங்கிரஸ் கட்சியினுடைய வட்டார தலைவருடைய வேலையா? இந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லை மீறுவது என்பது குற்றவாளியை நோக்கி நகர வேண்டும். கண்டிப்பாக கூலிப்படைகளை, தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை கூலிப்படைகளையும் சில காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சில ரியல் எஸ்டேட்டு காவல்துறை அதிகாரிகள் இந்த கூலிப்படைகளை வளர்த்து விடுகிறார்கள். மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர்களாக இருக்கக்கூடிய இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த கூலிப்படை நெட்வொர்க் முழுசாக இருக்குது. இவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றவாளி மேலேயும் 25 கொலை வழக்கு இருக்கு. இது எப்படி சாத்தியம்?
காவல்துறை அதிகாரிகளுடைய உடந்தை இல்லாமல் ஒருத்தர் எப்படி 25 கொலை பண்ணிட்டு வெளியே இருக்க முடியும்? 26வது கொலை பண்ணுறதுக்கு 10 கொலை, 15 கொலை, 20 கொலை எப்படி சாத்தியம்னு கேட்குறேன். அப்போ காவல்துறை உயர் அதிகாரிகள் கீழ் விசாரணை அதிகாரிகளுடைய கையை கட்டி போட்டு விடுகிறார்கள். அவர்கள் காவல்துறை விட்டு வெளியேறுவதை தவிர வழி இல்லை. இப்படித்தான் இந்த தொழில்முறை குற்றவாளிகள், கொலையாளிகள். இந்த தொழில்முறை கொலையாளிகளை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் தாமோ அன்பரசன் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ரவுடியை கூப்பிட்டு ஒரு விஷயம் தலையிட வேண்டாங்கிறாரு. அப்போ அந்த ரவுடி சொல்கிறாரு, நான் நினச்சா தானே நீ உயிரோடு இருக்கிறதா என்பதை நான் முடிவு பண்ண முடியும். அமைச்சருக்கு அந்த கட்ட பஞ்சாயத்து ரவுடிக்கும் கூலிப்படை தலைவனுக்குமான கான்வர்சேஷன், நீ இதில் தலையிடாத. யார் சொல்கிற? அமைச்சர் தாமோ அன்பரசன். ஆனால் அந்த தொழில்முறை கொலையாளி என்ன சொல்கிறாரு? அண்ணா நீ எப்படி இருக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும். அவர் இப்போ குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கார். அந்த ரவுடி, அமைச்சர்களை மிரட்டுகிற ரவுடி. இப்படித்தான் தமிழ்நாடு அரசியல் இருக்குது. அது திமுக அண்ணா திமுக வேற்று கிடையாது. இரண்டு கட்சிகளுமே இன்றுதான் இதுதான் இவர்களுடைய நிலைமை. நீங்கள் இப்போ காலை கட்டி முழுசாக கிணற்றில் போடுவதற்காக முயற்சி செய்த பொழுது இந்த கொலை ஏதாவது ஒரு கிணற்றில் போடுவதற்காகத்தான் அவர்கள் அந்த கல்லை கட்டி இருக்கிறார்கள். ஆனால் கல்லை கட்டிய பிறகு அந்த தோட்டத்துக்குள்ளே கிணறு இல்லை. இதன் அந்த குழியை கிணறு என்று நினைத்திருக்க, இப்படி எப்படியாவது கிணறு இருக்கும் ஐயா, கிணத்துல போட்டுருவோம், வெளியில் எங்கேயும் போட முடியாது, மாட்டிக்கொள்ளுவோம். அவருடைய தோட்டம் ஆள் நடமாட்டம் இல்லாத தோட்டம். வீட்டிலிருந்து 250-300 மீட்டரில் இருக்குது. இரவுல யாரும் வெளியில் நடமாட மாட்டாங்க. அப்போது இதுதான் இந்த கொலையினுடைய சூத்திரம். 4 நாட்கள் 5 நாட்களுக்கு முன்பு இந்த அவருடைய தோட்டத்தை சுற்றி மர்ம நபர்கள் நடமாட்டம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த மர்ம நபர்கள் யார், அவர்களுடைய பின்னணி என்ன என்பதை தெளிவாக மிக நுட்பமாக அறிந்தாலே கொலையாளியை கைது செய்து விடலாம். கொலையாளிகளுடைய நடமாட்டம் ஒரு வாரத்திற்கு முன்பு அவருடைய தோட்டத்தை சுற்றி இருந்திருக்கிறது. அவருடைய வீட்டை கண்காணித்திருக்கிறார்கள், அவரை கண்காணித்திருக்கிறார்கள். அதனால் கண்டிப்பாக குற்றவாளியை நெருங்க முடியும் காவல்துறை முயற்சி செய்தால். அதனால் காவல்துறை கண்டிப்பாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.